ஒரு ஜோதிடத்துக்கு அடிப்படையே பார்த்தீங்கன்னா நட்சத்திரம், அவங்க பிறந்த நேரம், ராசி இதெல்லாம் தான். இதை வச்சுதான் அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்மளால வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும். இது எதுவுமே தெரியாதவங்களுக்கு இவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம இந்த பிறந்த கிழமை தெரிஞ்சதுன்னா அந்த கிழமையை வச்சு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுமா?
நிச்சயமா. ஜோதிட சாஸ்திரத்தில் கிழமை வந்து ரொம்ப இன்றியமையாதது.
ம்
அதில் நிறைய வழிபாடுகள், கோட்பாடுகள், நீங்கள் சொன்ன மாதிரி அதை வச்சு நிறையா பலன்கள் எடுக்க முடியும். அந்த கிழமைக்கான சில வழிபாடு முறைகளை முறைப்படி கடைபிடித்தாங்கன்னா கோள்கள் செய்யாததை நாள்கள் செய்யும்.
செய்யும்.
அதனால தான் பஞ்சாங்கத்தில் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னென்ன கோள்கள்னால இன்னென்ன தாக்கங்கள் வருது, அதை வரையறுத்து திதி, நட்சத்திரம், நாள், கரணம்னு கொடுத்து அதை இந்த கிழமைகளில் செஞ்சால் ஆதவ நிலைகள் எதுவுமே இல்லைங்கிறாங்க.
ம் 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 ம்
அப்போ ஞாயிற்றுக்கிழமை என்பது ஒரு மனிதர் பிறந்திருக்கிறாருன்னு சொன்னால் தேனியை போல் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்க.
ம்
எந்த காரியத்தையும் சாதிக்கணும்னு ஒரு திட்டம் வகுத்துட்டாங்கன்னா ஆயிரம் பேர் தடுத்தாலும் அந்த காரியத்தை கனகச்சிதமாக செய்வாங்க.
ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்க வேற எந்த கிழமையில பிறந்தவங்களோட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஞாயிறுக்கு அதிபதி சூரிய பகவான்.
ம்
சனிக்கிழமைகளில் இவங்க ஏதாவது சில முடிவுகள் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப தோல்வியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பெரும்பான்மையாக சனிக்கிழமைகளில் பிறந்தவர்கள்ட்ட தன்னுடைய வாக்கு சாதுரியத்தை காட்டாமல் இருக்கிறதே நல்லது. அது இவங்களுக்கு மிகப்பெரிய பலவீனமாக போகிறதுக்கான. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முதல் காலையில் பத்து மணி வரையும் தூங்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்க உங்களுக்கு உரிய நாளில் உங்களுக்கு உரிய தெய்வத்தை, உரிய தேவதையை, உரிய வழிபாட்டை, உரிய நல்ல விஷயங்களை திட்டமிடுவதற்கு நீங்கள் பயன்படுத்தணும். அன்னைக்கு போய் அசைவம் சாப்பிட்டுட்டு தூங்குறது அப்படிங்கிறது அந்த நாளை மட்டும் இல்லை.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். தேடல்கள் என்றுமே தீர்வதே இல்லை, ஆனா கண்டிப்பா தீர்வுகள் அப்படிங்கிறது இருக்கு. நம்ம மனசுல அன்றாடம் எழக்கூடிய ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தேடல்களுக்கு ஒரு நல்ல தீர்வாக இப்போது நம்முடன் இணைந்திருப்பவர் புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு gokula kannan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
குருவாழ்க, குருவே துணை. வணக்கம் மேடம்.
நான் சொன்ன மாதிரி ஜோதிடம் ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய சந்தேகங்கள் இருக்கு மக்களுக்கு. எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்னு இந்த குழப்பத்திலேயே நாட்கள்லாம் கடந்துருது. அந்த வரிசையில ஒரு ஜோதிடத்துக்கு அடிப்படையே பார்த்தீங்கன்னா நட்சத்திரம், அவங்க பிறந்த நேரம், ராசி இதெல்லாம் தான். இதை வச்சுதான் அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்மளால வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும். இது எதுவுமே தெரியாதவங்களுக்கு இவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம இந்த பிறந்த கிழமை தெரிஞ்சதுன்னா அந்த கிழமையை வச்சு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுமா?
நிச்சயமாக. அன்னைக்கு பழைய முறைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் ஜோதிடமே எழுதி வைக்க மாட்டாங்க.
ம்
ஆனால் அவங்களுக்கு ஞாபக சக்தி ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். தான் பிறந்த கிழமை புதன்கிழமை பிறந்தேன், புதன்கிழமை காத்தால பிறந்தேன், விடிஞ்சா வியாழக்கிழமைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கிழமையை ரொம்ப துல்லியமாக வச்சுருப்பாங்க.
ம்
ஜோதிட சாஸ்திரத்தில் கிழமை வந்து ரொம்ப இன்றியமையாதது.
ம்
அதில் நிறைய வழிபாடுகள், கோட்பாடுகள், நீங்கள் சொன்ன மாதிரி அதை வச்சு நிறையா பலன்கள் எடுக்க முடியும். அந்த கிழமைக்கான சில வழிபாடு முறைகளை முறைப்படி கடைபிடித்தாங்கன்னா நிச்சயம் நூறு சதவீத வெற்றி அவங்க பெற முடியும்.
ம்
அப்படி அந்த கிழமைகள் சாஸ்திரம்னே ஒன்று அமைப்பு இருக்குது.
அப்போ கிழமை வச்சு நம்மளோட எதிர்காலம் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்னலாம் அவங்க சந்திப்பாங்க, என்னென்னலாம் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கொடுப்பனை கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைக்கும். இப்போ ஏழு நாட்கள் இருக்கு, ஞாயிறுல இருந்து சனிக்கிழமை வரைக்கும் இருக்கு. முதல் நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை, இதுல இருந்து நம்ம தொடங்கிடலாமா? இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அதுல இருக்கக்கூடிய பலன் என்ன?
நிச்சயமாக. அதாவது ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது முதல் நாள்னு நீங்கள் சொன்னதே ரொம்ப வரவேற்க தகுந்தது. ஏன்னா இன்றைக்கி நம்ம எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா, திங்கக்கிழமை தான் நம்ம வாழ்க்கையில் முதல் நாள், சனிக்கிழமை இரவு ஆனாலே ஞாயிற்றுக்கிழமைங்கிறது விடுமுறை அப்படின்னு சொல்கிறோம்.
ம்
ஆனால் எந்த ஒரு காரியத்தையும் நடுநாயகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் தான் அந்த காரியத்திற்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருக்கிறார். ஆதவ நிலையில் எதுவுமே இல்லைங்கிறாங்க.
ம்
அப்போ ஞாயிற்றுக்கிழமை என்பது ஒரு மனிதர் பிறந்திருக்கிறாருன்னு சொன்னால் தேனியை போல் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்க.
ம்
எந்த காரியத்தையும் சாதிக்கணும்னு ஒரு திட்டம் வகுத்துட்டாங்கன்னா ஆயிரம் பேர் தடுத்தாலும் அந்த காரியத்தை கனகச்சிதமாக செய்வாங்க. அது மீறி அந்த காரியத்திற்கு அவங்களால செய்ய முடியலை, அதில் சாதகம் இல்லை, நிறைய பாதகங்கள் இருக்குது, அதனால நஷ்டம் வரும், அதனால அடுத்தவர்களுக்கு பாதிப்பு வரும்னு தெரிஞ்சால் யார் வந்து சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க.
ம்
அவங்களுடைய பிடிவாதத்தில் அவங்களுடைய விஷயத்தில் ரொம்ப சரியாக இருப்பாங்க. அது மீறி அந்த காரியத்தில் சாதனை பண்ண முடியும்னு தெரிஞ்சிட்டா அனைத்து நுட்பமான விஷயங்களையும் கையாண்டு ஈஸியாக வெற்றி பெறக்கூடியவங்களா அந்த ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவங்க இருப்பாங்க.
ம்
ஏன்னு சொன்னால் சூரிய பகவானை ஆதிக்கமாக கொண்டவர்கள்.
ம்
அதனால் வந்து அந்த தலைமை பண்பு, கம்பீரம், எங்கு போனாலும் ராஜ மரியாதை கிடைக்கணுங்கிற குணம், இது வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள்ட்ட ரொம்ப இலகுவாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பலனாக இருக்குது.
ம் இப்போ அவங்களுடைய குணாதிசயம் வந்து சொன்னீங்க, ரொம்ப பாசிட்டிவா சொல்லியிருந்தீங்க. சாதகம் என்ன, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பாதகங்கள் அப்படின்னா என்னெல்லாம்?
அதாவது எந்த காரியத்தையும் தன்னால் சாதிக்க முடியும்னு தைரியமாக இறங்கி செய்கிறதே ஒரு விதமான பாதகம்தான்.
ம் ம்
என்ன காரணம்னு சொன்னால் அதனால் எல்லா ஊர்வம்பெல்லாம் இழுத்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாயிரும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் தேவையில்லாத அவஸ்தைகளில் அந்த ஞாயிற்றுக்கிழமைகள் பிறந்தவங்க நாய்படாத பாடுபடுவாங்க.
ம்
அவ்வளவு என்னடா இந்த பக்கமும் போக முடியாமல் அந்த பக்கமும் போக முடியாமல் நிறையா சிரமங்களை அனுபவிப்பாங்க. ஆகையினால இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆளுமையை பயன்படுத்தி, தைரியத்தை பயன்படுத்தி எதை செய்ய முடியுமோ அதை மட்டும் தனக்கு பிரச்சனை வராத அளவுக்கு நடந்துக்கிட்டாங்கனாலே இந்த ஞாயிற்றுக்கிழமைகளுக்கு பிறந்தவர்களுக்கு தொந்தரவு என்பது ரொம்ப குறைவாக இருக்கும்.
ம் ம்
தேவையில்லாத விஷயங்களை தலையிடாமல் இருக்கிறது தான் இவங்களுடைய நல்ல விஷயத்துக்கு பலவீனத்தை சரி பண்ணுறதுக்கான சரியான வழி.
ஜோதிடத்துல சொல்லுவாங்க, இந்த நட்சத்திரக்காரங்களோட ரிலேஷன்ஷிப் இருந்ததுன்னா நல்லா இருக்கும். அது நண்பரா இருக்கலாம், பார்ட்னரா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். அப்படி இந்த ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்க வேற எந்த கிழமையில பிறந்தவங்களோட நம்ம சேஃபா டிராவல் பண்ணலாம், இல்ல எந்த கிழமையில பிறந்தவங்களோட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்?
ஞாயிறுக்கு அதிபதி சூரிய பகவான்.
ம்
உத்திரம், உத்திராடம், கார்த்திகை மூன்று நட்சத்திர நாட்கள் வந்து இவங்களுக்கு ரொம்ப சாதகமான நாட்கள்.
ம்
எந்த முடிவுகள் எடுக்கிறதா இருந்தாலும் இந்த நட்சத்திர நாட்களை பயன்படுத்தி கொள்ளலாம். அதுலேயும் குறிப்பாக சூரிய ஓரையில் தன்னுடைய எதிர்காலத்தை இவங்க திட்டமிட்டாங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை சந்திப்பாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
அதே நேரத்தில் நேர் ஏழாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் சிம்மத்துக்கு அதிபதியாக வருவார். ஏழாவது ராசி ஆறாவது ராசின்னு சொல்லக்கூடியது மகரம், கும்பம்.
ம்ஹும்.
அதற்குரிய கிழமை வந்து சனிக்கிழமை. அப்போ அந்த சனிக்கிழமைகளில் இவங்க ஏதாவது சில முடிவுகள் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப தோல்வியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓ.
பெரும்பான்மையாக சனிக்கிழமைகளில் பிறந்தவர்கள்ட்ட தன்னுடைய வாக்கு சாதுரியத்தை காட்டாமல் இருக்கிறதே நல்லது. அது இவங்களுக்கு மிகப்பெரிய பலவீனமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம்ஹும். அதே மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்களுக்கான வழிபாடு அப்படின்னா வாழ்க்கை முழுக்க நான் இந்த தெய்வத்தை நான் வழிபடணும், இந்த கோவிலுக்கு போனா எனக்கு நன்மையை தரும் அப்படின்னா எந்த வழிபாடு?
ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுடைய ஆதிக்கம், சிவபெருமான வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது.
ம். ம்.
அதுலேயும் சூரிய உதய காலங்களில், அருணோதய காலங்களில் சிவ வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
ஞாயிற்றுக்கிழமைகளை குளித்துட்டு சூரிய பகவானை போய் வழிபாடு பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமையும் பிரதோஷமும் வர நாள்களில் சிவ வழிபாடு செய்கிறது நல்லது.
ம்ஹும்.
அதே போல் ஞாயிறுக்கு ஆதிபத்தியமான சூரிய நாராயணனை வழிபட்டு வருவதும், சூரிய நாராயணனுடைய அஷ்டோத்திர மந்திரங்களை இவங்க கேட்டு வருவதும் மிகப்பெரிய வெற்றியை இவங்களுக்கு தேடி கொடுக்கும்.
ம்.
அதில் ஞாயிற்றுக்கிழமைகள் பிறந்தவங்க ஏழை எளியவர்களுக்கு கோதுமையினால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை தான தர்மமாக கொடுத்து வந்தாங்கன்னா ரொம்ப வெற்றியை கொடுக்கும். கோவில் ஸ்தலங்களில் போய் யாசகம் வாங்கக்கூடியவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை சென்று உதவி செஞ்சாங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியை கண்டிப்பாக அனுபவிப்பாங்க.
ம்ஹும். அருணோதயம் அப்படின்னா என்ன சார்?
அதாவது சூரிய உதயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த சூரியன் உதிப்பதற்கு முன்பாக காலையில் அந்த சூரிய உதயத்திற்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பாக அழகான இளஞ்சிவப்பு நிறத்தில் அந்த சூரிய பகவான் வருவார்.
ம். ம். ஆமா.
அதற்கு பேர் அருணோதய காலம் அப்படின்னு பேர். அந்த காலத்தை இவங்க பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை சந்திப்பாங்க.
அதே மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்யக்கூடாத சில விஷயங்கள் அப்படின்னா ஏதாவது இருக்கா?
அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முதல் காலையில் பத்து மணி வரையும் தூங்கக்கூடாது ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்க. ஆனால் விதிக்கருமா சனிக்கிழமை வரையும் வேலை பார்த்துட்டு ஞாயிறு தான் விடுமுறைன்னு சில திட்டங்கள் மாற்றப்பட்டு இருக்கு.
ம்ஹும். ம்ஹும்.
அதை முத இவங்க தவிர்க்கணும். சில ஓய்வு வந்து மற்ற நேரங்களில் எடுத்துக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுதை தன்னுடைய அனைத்து வசதியான வாய்ப்புகளுக்கும் பயன்படுத்திக்கணும்.
ம்.
முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அசைவ உணர்வு சாப்பிடவே கூடாது. இது ரொம்ப பேருக்கு வருத்தத்தை கொடுக்கும்.
ம்ஹும்.
அன்னைக்கு தானே விடுமுறை, அன்னைக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்களேப்பா அப்படின்னு இருக்கும். அன்னைக்கு உங்களுக்கு உரிய நாள், உங்களுக்கு உரிய நாளில் உங்களுக்கு உரிய தெய்வத்தை, உரிய தேவதையை, உரிய வழிபாட்டை, உரிய நல்ல விஷயங்களை திட்டமிடுவதற்கு நீங்கள் பயன்படுத்தணும்.
ம்ஹும்.
அன்னைக்கு போய் அசைவம் சாப்பிட்டுட்டு தூங்குறது அப்படிங்கிறது அந்த நாளை மட்டும் இல்லை, உங்களுக்கான அனைத்து யோக பலனையுமே அன்றைய நாள் வந்து கெடுத்துப்படும்.
ம்.
அதை வந்து இவங்க முக்கியமாக கடைபிடிக்கணும்.
அதே மாதிரி ரொம்ப எளிமையான விஷயம், எல்லாருக்குமே இந்த அதிர்ஷ்டம் இது மேல நம்பிக்கை இருக்கு. Lucky number, Lucky இது கலர் அப்படின்னு சொல்லுவாங்க.
super. ஆமாம்
ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட கலர் என்ன? இப்போலாம் நிறைய பேர் இந்த மொபைல்ல டிபி எல்லாம் வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணலாமா?
ஆமாம் ஆமாம் ரொம்ப நல்லா யோசிச்சிருக்கீங்க. ஏன்னா அதாவது ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரும் நம்பர் வந்து எண் ஒன்றாம் நம்பரை பயன்படுத்தணும்.
ம். ம்.
நம்பர் ஒன்று எதுலேயும் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவங்க நம்பர் ஒன்று தான்.
ம். ம்.
அந்த ஒன்றாம் நம்பர் இவங்களுக்கு ரொம்ப பயன்படுத்தணும். பயன்படுத்தக்கூடாத எண் அப்படின்னு கேட்டால் எட்டாம் நம்பரை இவங்க பயன்படுத்தக்கூடாது, தோல்விகளை கொடுக்கும்.
ம்ஹும்.
அதே போல் ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவங்களுக்கு வந்து கருப்பு நீல நிறம் ஆகாது, அவங்க தவிர்க்கணும்.
தவிர்க்கணும்.
இளஞ்சிவப்பு நிறம் இவங்க வந்து பயன்படுத்திக்கலாம்.
ம்
சிவப்பு நிறம் கூட சில நேரங்களில் பயன்படுத்திக்கலாம்.
ம் ம்
இந்த வர்ணங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகானதாக இருக்கும்.
ம்
அதே போல் ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவங்க இந்த மொபைலில் வந்து சிவபெருமானை வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
ம்
அதுலேயும் குடும்ப சகிதமாக இருக்கக்கூடிய சிவபெருமானை வைத்துக்கொள்வது ரொம்ப வெற்றியை கொடுக்கும்.
ம்
ரிங்டோனாக சிவபெருமானுடைய அஷ்டோத்திர மந்திரங்கள், சிவாய நம பஞ்சாட்சரங்களை இவங்க ஒலிக்க விடுறது நல்லது.
ம் ம்
இவங்க தினசரி சொல்லலைனாலும் எத்தனையோ ஃபோன் கால் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த மந்திரம் வந்து உங்களுடைய மனசில் பதியக்கூடியதாக ஒன்றா இருக்கும்.
ம்
அதனால் சிவ மந்திரத்தை சொல்கிறது, மந்திரத்தை கேட்கறது, மொபைலில் அதை வச்சுக்கிறது மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும்.
ம் அதே மாதிரி ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம்? ஒரு சின்ன டிப் மாதிரி கொடுங்களேன்.
அதாவது இவங்க வந்து சூரிய பகவானை ஆதிக்கமாக கொண்டவங்க.
ம்
தந்தை, தந்தை வழி பாட்டனார், அவங்களுடைய கர்மாவின் அடிப்படையில் தான் இவங்களுக்கு அந்த பிறப்பே வரும் இந்த ஞாயிற்றுக்கிழமையில் பிறங்குறவங்களுக்கு.
ம்
அப்போ இவங்க எந்த முக்கிய முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அப்பாவிட்ட சில ஆலோசனைகளை கேட்கணும். சரி, அப்பா இல்லை அப்படின்னா அப்பா வயது உள்ள பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவங்கள்ட்ட சில ஆலோசனைகளை கலந்துக்கிட்டு தன்னுடைய ஆலோசனையோடு அதை பொருத்தி பார்த்து அந்த முடிவை செஞ்சாங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை சந்திப்பாங்க.
ம் ம் இப்போ ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு இத்தனை விஷயங்கள் சொன்னீங்க. அவங்க வழிபடக்கூடிய ஸ்தலம் அப்படின்னா என்ன ஸ்தலம் சார்?
அதாவது ஞாயிற்றுக்கிழமைகள் பிறந்தவங்க திருவண்ணாமலை சென்று வருவது ரொம்ப நல்லது.
ம்
அதுலேயும் பௌர்ணமி காலங்களில் திருவண்ணாமலை சென்று கிரிவலம் பண்ணிட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்.
ம்
அண்ணாமலையாரை மனதில் நினைச்சு வழிபட்டாலே நல்ல பலன்கள் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கும்.
சிறப்பு சார், சிறப்பு.
சரி, ஆமாம்
ஏன்னா இந்த விஷயம்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே ஜாதகம் இல்லை அப்படின்னா கவலையே பட வேணாம். இதே நம்ம வாழ்க்கையில நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு.
ஆமாம், கிழமை ஒன்றே போதுமானது.
ம் எல்லா நாளும் நல்ல நாள் தான்
கோ கோள்கள் செய்யாததை நாள்கள் செய்யும்.
செய்யும்.
அதனால தான் பஞ்சாங்கத்தில் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னென்ன கோள்கள்னால இன்னென்ன தாக்கங்கள் வருது, அதை வரையறுத்து திதி நட்சத்திரம் நாள் கரணம்னு கொடுத்து அதை இந்த கிழமைகளில் செஞ்சால் சில வெற்றிகள் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் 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 ம்
இங்கே கேட்ட கேள்வி மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவங்க உரிய நாளை சரியாக பயன்படுத்திக்கிட்டாலே வாழ்க்கையில் மென்மேலும் வெளிச்சங்களை சந்திக்கலாம்.
இப்போ அடுத்ததாக திங்கட்கிழமை. திங்கட்கிழமையில பிறந்தவங்களை அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? அந்த பிறந்த அவங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்கும்?
திங்கள் வந்து சந்திர பகவானை ஆதிக்கமாக கொண்டவங்க.
ம்
சந்திரன் வந்து மனதிற்கு காரகன், மனதை ஆள்பவன் சந்திர பகவான்.
ம்
மனசாட்சிக்கு ரொம்ப கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதீத இரக்க குணத்தோடு இருப்பாங்க.
ம் ம்.
தான் மனசில் தோன்ற எண்ணங்களை ரொம்ப அழகான முறையில் வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க.